இந்த அந்நிய பாஷையில ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் டங்ஸ் டங்ஸ் இருக்கு. ஒன்று மிஷினரி டங்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா மலையாளம் பேசலாம். அப்படிதான் ஒரு நாலு பேர் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு ஆவியானவர் இறங்கி, நான் ஒரு மூணாவது ஆள் ஒருத்தர் மலையாளம் பேசிட்டு இருக்காரு. அங்க நல்லா கவனிங்க, அவருக்கும் மலையாள கேரளாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அங்க ஒருத்தர் ஆவியில நிரம்பி மலையாள அந்நிய பாஷை பேசிட்டு இருக்காரு. அந்நிய பாஷைனா என்ன? நான் அறியாத பாஷை. இதுல நல்லா கவனிங்க, ஒருவனுக்கும் புரியாத பாஷைன்னு ஒரு வரம் இருக்கு அந்நிய பாஷையில. இன்னொரு பாஷைன்னா மிஷினரி பாஷை. ஒரு அம்மா அப்படிதான் நம்ம இந்தியால இருந்து படிப்பே இல்லாதவங்க, திடீர்னு ஆவியானவர் சொல்லியிருக்கேன், ஞாபகம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபாரின் போக சொல்லிட்டாரு, பாஸ்போர்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அம்மாக்கு ஏபிசிடி கூட கூட தெரியாது. ஆனால் ஆவியானவர் சொன்னார, நீ போ நான் இருக்கேன்னாராம். அந்த அம்மாக்கு யாராவது ஹ ஹலோ அப்படின்னா ஹலோன்னு சொல்லு, ஹாய்ன்னு சொன்னால் கூட ஹாய்ன்னு சொல்ல தெரியாதான். அந்த அளவுக்கு என்ன சொல்லுதுன்னா எஜுகேஷன் இல்லை. ஆனால் அவங்க ஒரு உமன் ஆஃப் காட். ஆவியானவர் கிளம்பி போக சொல்லிட்டாராம். ஸ்டேஜ் ஏறுற வரைக்கும் பெப்பேன் இருக்காங்களா அந்த அம்மா. அப்படி போய் இந்த ஃபுல்ஃபிட் கிட்ட நின்னது ஒன்று தானாங்க. அந்த அம்மா மேலே ஆவியானவர் இறங்குனாரா பாருங்க, இங்கிலீஷில் அடிச்சு தள்ளுதான், அடிச்சு தள்ளுது. இதான் பற்பல பாஷைகள். இதுல டூ வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்று மிஷினரி பாஷை, அதாவது அந்த அம்மா பேசினது அங்க இருக்கவங்களுக்கு புரிஞ்சிச்சு. நம்ம பேசுறதெல்லாம் என்ன பாஷைன்னா, நம்ம பேசுறது எனக்கும் புரியாது, யாருக்கும் புரியாது, அது பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவாதி தேவனுக்கு மட்டும் புரியும். இப்படி டூ கைண்ட்ஸ் ஆஃப் பாஷைகள் இருக்கிறது. பெந்தகோஸ்தே நாளிலே மேல் வீட்டு அறையில நூற்றி இருபது பேர் பேசின அந்நிய பாஷை, நல்லா கவனிங்க, ஒருவருக்கும் புரியாத பாஷை அல்ல. அங்கு வந்திருந்த ஏத்தியர், எமோரியர், அவன் இவன் ஏகப்பட்ட ஜாதி அந்த பஸ்கா பண்டிகைக்கு வந்துருச்சு இல்லையா, அவங்களுடைய ஜென்ம பாஷையை இவங்க பேசினாங்க. அதாவது மற்றவர்களுக்கு புரிகிற பாஷையை பேசுறது. அதுல என்ன பேசினாங்களா, தேவனுடைய மகத்துவங்களை அந்நிய பாஷையில பேசினாங்களாம். அங்க கீழே இருக்கவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க, என்ன இது, நம்முடைய ஜென்ம பாஷையில இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பார்க்க வரும்போது அங்க மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. ஸோ பற்பல பாஷைகள் என்பது நல்லா கவனிங்க. ஒன்று மிஷினரி பாஷை, இன்னொன்று ஹெவன்லி டங், அது தேவதூதர்களின் பாஷை. இப்போ நம்ம எல்லாமே இந்த மிஷினரி பாஷையில இன்னும் கனெக்ட் ஆகலை. இது யாருக்கு கொடுக்கப்படும்னா, அசுசா ரிவைவல் ஸ்ட்ரீட்ல, சுந்தர்லேண்ட் ரிவைவல் ஸ்ட்ரீட்ல, ஸோ எங்கெல்லாம் ரிவைவல் ஏற்பட்டிருக்கோ அங்கெல்லாம் எந்தெந்த நாட்டுக்கு போனோம் அந்த நாட்டுடைய பாஷையை ஆண்டவர் கொடுப்பார். எல்லாம் கண்டுபிடிப்பாங்க, இவன் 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 பேசினது எந்த நாட்டுடைய லாங்குவேஜ், ஓஹோ இது கேரளால மலையாளம். அப்போதான் அங்கேருந்து அசூசால இருந்து ஒருத்தர் இங்கே கேரளாக்கு வராரு, இது கேரளா. அப்போ ஆவியானவர் என்ன கேரளா போக சொல்றாரு, என்ன வந்து யூரோப் போக சொல்றாரு, என்ன வந்து ஆப்பிரிக்கா போக சொல்றாருன்னு சொல்லி இவங்களுக்கு ஆவியானவர் கொடுத்த பாஷையின்படி அந்தந்த நாடுகளுக்கு கடந்து போவாங்க. கிஃப்ட், பற்பல பாஷைகள் என்பது அது ஒரு கிஃப்ட், அது ஒரு வரம். நீங்களும் நானும் டெய்லி பேசிட்டு இருக்கோம், அது என்ன நினைக்கிறீங்க? சாதாரணமான விஷயம் அல்ல, அது ஒரு வரம். ஆமென். ஸோ புரிந்து கொள்ளுகிற மிஷினரி பாஷையும் உண்டு. நம்ம யாருக்கும் புரியாத, தேவனுக்கும் எனக்கும் மாத்திரம் புரிகிற நார்மல், அதாவது கம்யூனிகேஷன் அந்நிய பாஷையும் உண்டு.